நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிறைய நேரம் நம்ம யோசிக்கிறோம், நமக்கு விரோதமா நிறைய காரியங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் பிளான் போட்டு நம்மளை காலி பண்ணணும்னு சொல்லி அநேக பிளான்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம கூட வேலை பார்க்குறவங்க நமக்கு விரோதமா எழும்பியிருக்காங்க. நம்ம வீட்டை சுற்றிலும் இருக்கிறவங்க நமக்கு விரோதமா எழும்பியிருக்கிறாங்க. நமக்கு விரோதமா நிறைய சதி ஆலோசனை செய்யறாங்க, மாந்திரிகம் செய்யறாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நமக்கு மற்றவர்கள் செய்த காரியங்களை குறித்து ரொம்ப வேதனைப்படுறது உண்டு. ஆனா உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? உங்களுக்கு அவங்க என்ன தீமை செய்ய வேண்டும் என்று திட்டங்களை போட்டு கொண்டிருக்கிறாங்களோ, உங்களுக்கு என்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவங்க பிளான் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ, அந்த பிளானையே கர்த்தர் தலைகீழா மாத்திடுவார். வேதத்திலிருந்து ஒரு வேத பகுதி வாசிக்கிறேன். எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகம், எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். இங்கே ஆமான் மொர்தெகாய்க்கு ஒரு தூக்கு மரம் செய்கிறான். குடும்பமா பிளான் பண்ணி இந்த ஊர்க்காரங்களாம் சேர்ந்து பிளான் பண்ணி மொர்தெகாய்க்காக ஒரு தூக்கு மரம். இதே மாதிரி நம்மளுக்கு பிளான் பண்ணி நம்மளை காலி பண்ணணும்னு சொல்லி உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க படிக்கிற இடத்துல, உங்க ஊர்ல உங்களை பிளான் பண்ணி பல காரியங்களை செய்யலாம். பயப்படாதீங்க. ஏனென்றால் மொர்தெகாயின் தேவன் நம்மோடு இருக்கிறார். மொர்தெகாய்க்கு அற்புதம் செய்த ஆண்டவர் நமக்கும் அற்புதங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? மொர்தெகாயை காலி பண்ணணும்னு அவங்க எல்லாம் திட்டம் போட்டாங்க. ஆனா கர்த்தர் அதை எப்படி மாற்றினார் தெரியுமா? மொர்தெகாய்க்கு ஆமான் எந்த தூக்கு மரத்தை செஞ்சானோ அதே தூக்கு மரத்துல ஆமானை தூக்கி போடுகிற அளவுக்கு தேவன் மாற்றி விட்டார். காரியத்தை இப்படிதான் கர்த்தர் தலைகீழா மாத்துவார். நம்ம போட்டு டிப்ரெஷன்ல ஆக வேண்டாம். நம்ம மனசு கஷ்டத்துல நம்ம போக வேண்டாம். நம்ம ரொம்ப கிறிஸ்துவுக்குள்ள மனமகிழ்ச்சியா இருந்து அதை தேவ பலனா பெற்றுக்கொள்ளணும். நம்ம போட்டு அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, எனக்கு அப்படி பேசுறாங்க, என்னை பத்தி இப்படி பேசுறாங்க, எனக்கு பின்னாடி அப்படி பேசுறாங்க, எனக்கு முன்னாடி இப்படி பேசுறாங்க, எனக்கு அது செய்யறாங்க இது செய்யறாங்க, எனக்காக பணம் கொடுத்து பண்றாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, நத்திங். அது ஒண்ணுமே கிடையாது. காரணம் என்னவென்றால் அவங்க செய்யறது எல்லாமே ஒரு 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 வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, சொந்த காசுலயே சூனியம் வைக்கிற மாதிரி. அதே மாதிரிதான் அவங்க உங்களை காலி பண்றதுக்காக அவங்க திட்டங்களை போடல, தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்வதற்கு பல திட்டங்களை போடுகிறார்கள். நீங்கள் தேவன் பட்சமாக இருக்கும் பொழுது, நீங்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது தேவன் அதை அப்படியே தலைகீழ மாத்திடுவார். அதனால அவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி எதுவுமே கவலைப்படவே படாதீங்க. யோசிச்சு யோசிச்சு அழுது அழுது, ஆமீன், புலம்பி புலம்பி தூங்காம தூங்காம சாப்பிடாம சாப்பிடாம இருந்து அப்படிலாம் இருக்காதீங்க. நல்லா ஜாலியா இருங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, என் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நான் சொல்லுகிறேன், வருகிற நாட்கள்ல கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வார் தெரியுமா? உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியத்திலும் இருந்து உங்களை மீட்டெடுத்து யார் மூலமாக அது செய்யப்பட்டதோ அதிலே அவர்களை சிக்க வைப்பார். சந்தோஷமா இருங்க. மற்றவர்கள் இந்த காரியங்களை பேசுறாங்கன்னு ரொம்ப வருத்தப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். மொர்தெகாயின் தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.